வணக்கம் Swiss மக்களுக்கு. இன்றுடன் எங்களுடைய Anisch Travel தொடங்கி 10 வருடம் பூர்த்தியாகிறது. அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஒரு 10 வருடம் ஆகின்றது. சில பேர் கேட்டிருந்தார்கள், நீங்கள் டிக்கெட்டை நேரடியாக இஷ்யூ பண்ணுறீர்களா அல்லது வேறொரு ஏஜென்ட் மூலம் வாங்கி செய்கிறீர்களா என்ற அந்த கேள்வியை கேட்டிருந்தார்கள். இல்லை, அதாவது நாங்கள் நேரடியாகவே இந்த டிக்கெட்டை இஷ்யூ பண்ணுறது அங்கீகாரம் பெற்றிருக்கோம். அதாவது IATA என்பது உலகத்துள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சேவையின் அங்கீகாரம் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம், நாங்கள் வைத்திருக்கிறோம். அது சுவிஸில் 2-3 பேர் தான் நமக்கு உள்ளது. அதாவது எந்த நேரமும் எந்த நிமிடத்திலும் டிக்கெட்டை உடனடியாக நாங்கள் இஷ்யூ பண்ண முடியும். ஸோ அந்த IATA பெறுவது என்பது லேசான ஒரு விடயம் இல்லை. அதாவது நீங்கள் எத்தனை காலம் தீர்மானம் நடத்தி வேண்டும். அத்துடன் ஒரு ரைசர் ஒரு டிக்கெட் ட்ராவல் ஏஜென்சி 2 வருஷம் நடத்தியிருக்க வேண்டும். அத்துடன் ஒரு டிபாசிட் 1 லட்சத்துக்கு மேலே நீங்கள் டிபாசிட்டை பேங்கில் போட்டு அந்த டிபாசிட் காசை நீங்கள் வெளியே எடுக்க முடியாது. இருந்தால் தான், அப்படி ஒன்று இருந்தால் தான் நீங்கள் கிழமையோ மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் இஷ்யூ பண்ணும் காசை உடனுக்குடன் அவர்களுக்கு நாங்கள் செலுத்த வேண்டும். இதுதான் இந்த IATA. இது IATA என்பது இன்டர்நேஷ்னல் உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளான டிக்கெட்டுக்கான சர்வீஸ் முறை. ஓகே, அடுத்த முறை டிக்கெட்டுகளுக்கு எங்கள் எப்படி நாங்கள் அந்த டிக்கெட்டை இஷ்யூ பண்ணுறோம், எப்படி எங்களுக்கு மலிவான முறையில் கிடைக்கின்றது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.